ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
எம்.ஜி.ஆர் அ.தி.மு.க.,வை துவங்கிய பின் 1977 முதல் 48 ஆண்டுகளாக தமிழக அரசியல் களம் என்பது தி.மு.க.,வுக்கும் அ.தி.மு.க.,வுக்கும் இடையிலான போட்டி களமாகவே இருந்து வருகிறது. கடந்த 2016ல் ஜெயலலிதா மறைவிற்கு பின் 2019, 2024 லோக்சபா, 2021 சட்டசபை, உள்ளாட்சி தேர்தல் என அனைத்து தேர்தல்களிலும் அதிமுக தோல்வியடைந்தது. வரும் சட்டசபை தேர்தலுக்காக கடந்த ஏப்ரல் 11ல் பா.ஜ.,வுடன் கூட்டணி அறிவித்தார் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி. ஆனால் 5 மாதங்கள் கடந்தும் இந்த கூட்டணியில் வேறு கட்சிகள் சேரவில்லை. அதே நேரத்தில் 10 கட்சிகள் கொண்ட திமுக கூட்டணி அப்படியே உள்ளது. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தனது பிரச்சார பயணத்தை துவங்கியுள்ளார். இதுவரை திருச்சி, அரியலூர், நாகை, திருவாரூர் ஆகிய இடங்களுக்கு சென்ற அவருக்கு திரண்ட மக்கள் கூட்டம் மற்ற கட்சிகளுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. விஜய்க்கு கூடும் கூட்டம் ஓட்டாக மாறினால் அவர் கூறுவது போல வரும் 2026 தேர்தலில் மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என பலரும் கூறுகின்றனர். ஒவ்வொரு பிரச்சாரத்தின் போதும் திமுக தவெக இடையேதான் போட்டி என மக்கள் மனதில் அழுத்தமாக பதிவு செய்கிறார் விஜய். நாகை, திருவாரூர் கூட்டங்களில் பேசிய விஜய், வெளிநாட்டு முதலீடா, வெளிநாட்டில் முதலீடா என முதல்வர் ஸ்டாலினை நேரடியாகவே விமர்சித்தார். செல்லும் இடங்களிலெல்லாம் ஸ்டாலின், அவரது குடும்பம் மற்றும் திமுக அரசின் செயல்பாடுகளை மிக கடுமையாக விஜய் விமர்சிக்கிறார். சில நாட்களுக்கு முன்பு வரை விஜய் கருத்துக்களுக்கு பதிலளிக்காமல் கடந்து சென்ற திமுக தரப்பு தற்போது விஜய் விமர்சனத்திற்கு உடனுக்குடன் பதில் அளிக்கிறது. இதனால் திமுக எதிர் அதிமுக என இருந்த அரசியல் களம் தற்போது திமுக எதிர் தவெக என மாறியுள்ளது. பழனிசாமி தலைமையிலான அதிமுகவின் பிரச்சாரம் எடுபடாமல் போயுள்ளது. இதுகுறித்து திமுக ஆதரவாளர்கள் விமர்சனம் செய்துள்ளனர். அதிமுக கூட்டணியில் பெரும் நெருக்கடியும் நெருடலும் உள்ளது. அதிலிருந்து மீண்டு கூட்டணியை வலுப்படுத்துவது என்பது எளிதான காரியமல்ல. இதனால் பலவீனப்பட்டிருக்கும் அதிமுகவால் திமுகவை முழு வேகத்தில் எதிர்க்க முடியவில்லை. அதே நேரம் மக்கள் சக்தியை தன் பக்கம் வைத்துக் கொண்டு திமுகவை மிக கடுமையாக விஜய் விமர்சிப்பது மக்கள் மத்தியில் எடுபடுகிறது. இதனால் திமுகவுக்கு எதிர்க்கட்சி என்றால் அது தவெக என்று மாறிப்போய் உள்ளது. இந்த நிலைக்கு காரணம் அதிமுகவின் நிலைப்பாடுதான் என சொல்கின்றனர்.